வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ். 1000 இல்லை 2000 ரூபாய் தமிழக அரசு தரும் முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அது என்ன என்பதை தெரிந்து கொள்ளவும், இதே மாதிரி ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படும் இலவச பொருட்களை பற்றி தெரிந்து கொள்ள கீழே இருக்க சிவப்பு கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் தமிழக அரசு கூட்டுறவுத்துறை சார்பில் தீபாவளி பண்டிகை போல் பொங்கலுக்கும் சிறப்பு தொகுப்பு விற்பனை செய்யப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பையன் அறிவித்துள்ளார். தமிழக அரசு பண்டிகை காலங்களில் பல வகையான சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் தீபாவளி பண்டிகை பொழுதும் பல சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தியது. பண்டிகை என்பது மக்களோடு மக்களாக கலந்தது ஒன்று. அதனைத் தொடர்ந்து பொங்கல் பண்டிகை வரவுள்ள நிலையில் இந்த ஆண்டு பொங்கல் சிறப்பு தொகுப்பு கிடைக்கும் என எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பொங்கல் பண்டிகை காலங்களில் நம் தமிழர் அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் பணம் மற்றும் கரும்பு, அரிசி, சர்க்கரை என மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் தரப்படும் பொருட்களாகும். மேலும் பொங்கலுக்கு தரப்போகும் 1000 ரூபாய் மற்றும் மாதந்தோறும் அரசு தரும் உதவித்தொகை 1000 ரூபாய் என இரண்டும் சேர்த்து 2000 ரூபாய் அரசு தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு தொகுப்பில் ஆர்வம் பற்றி மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. இந்த சிறப்பு தொகுப்பு மக்களுக்கு தர முக்கிய காரணம் ஏழை எளிய மக்கள் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி மகிழ வேண்டும் என்பதற்காக. அது மட்டுமல்லாமல் பண்டிகை காலங்களில் மக்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதிகள் மற்றும் பாதுகாப்பு என பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. ஆண்டுதோறும் வரும் பண்டிகை மக்கள் சிறப்பாக கொண்டாட அரசு முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் பொங்கலுக்கு சிறப்பு தொகுப்பு அறிவிக்கப்படும் என மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்களும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா எலைட் பிரீமியம் வகையில் பார்த்தீங்கன்னா தொகுப்புகள் வழங்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படும் இலவச பொருட்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.